மத நல்லிணக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதுதான் இன்னைக்கு நம்ம வந்து பேச வேண்டியதா இருக்குன்னு நான் நம்புறேன். அந்த மாதிரியான தகவல்கள் பார்க்கும்போது என்னோட பதிவுகளில் நிறைய நூல்களை பத்தி நான் எழுதியிருக்கேன். அதுல குறிப்பா ஒரு 2-3 நூல்களை பத்தி சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஒன்று வந்து Madurai யில வந்து கலெக்டரா, பிரிட்டிஷ் பீரியட்ல கலெக்டரா இருந்தவர் JPL Shenoy 1937ல ஒரு நூல் வெளியிட்டிருக்கு. அது என்னன்னா மதுரா தி டெம்பிள் சிட்டி அப்படிங்கிறது. அவர் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, திருப்பரங்குன்றம் மலையில் தான் துறவி சிக்கந்தரின் மண்ணறை உள்ளது அப்படின்னு சொல்றாரு. அதான் அந்த அவரோட சடலம் அல்ல புதை இடம் இருக்கு இல்லையா, அந்த மண்ணறைன்னு சொல்றாரு. அங்க வந்து 2 பேருக்குமே போறாங்க. அங்க போறவங்க வந்து முஸ்லிம்கள் மட்டும் கிடையாது, இந்துக்களுக்கும் அங்க இருக்க அந்த சமாதிக்கு போய் வழிபடுறவங்க பெரும்பாலானோர் வந்து இந்துக்கள் அப்படிங்கிற ஒரு குறிப்பையும் அவர் எழுதுறாரு. அதனால இங்க வந்து மத ஒற்றுமைங்கிற விஷயம் வந்து ரொம்ப பெரிதா எடுக்கப்படுது. Madurai ங்கிற ஒரு பூமியை பத்தி நம்ம நினைக்கணும் அப்படின்னாலே என்னன்னா, மக்கள் வந்து ஒன்றுபட்டு வாழ்றாங்க, அங்க மத துவேஷமே இல்லைங்கிற அளவுக்கு இருக்கு. திருப்பரங்குன்றத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, அருணகிரிநாதர் வந்து திருமலை நாயக்கர் காலத்துல அந்த கோயிலுக்கு விசிட் பண்றாரு. அவரோட முதல் பாடல், அதாவது திருப்புகழ் பாடுறாரு இல்லையா, அந்த பாடல் ஆரம்பிச்ச ஸ்தலமே வந்து திருப்பரங்குன்றம்னு சொல்றாங்க. அவர் பாடின பாடல்கள்ல வந்து ரொம்ப ஆச்சரியமான 2 விஷயம். 2 பாடல்கள்ல வந்து அவர் முருகனை வந்து ராவுத்தர்னு எழுதுறாரு.
ஓ! ஓகே.
கந்தர் அலங்காரத்துல வந்து 2 பாடல். ஒண்ணு வந்து 37, 37 50வது பாடல். அப்படி எப்படி ஒரு பாடல்ல வந்து ராவுத்தனேன்னு ஒரு பாடல்ல முடிக்கிறாரு. இன்னொன்னு அதே மாதிரி கபால தனிமை தனி மயில் ஏறும் ராவுத்தனே, ராவுத்தர்னே முருகனை வந்து பாடுறாரு. இதை வந்து இதுக்கு விளக்கம் சொல்றவங்க, மாற்றுப்பட்ட கருத்து சொல்றவங்க இருக்காங்க.
ஓ!
அப்புறம் இன்னொரு ஆச்சரியமான ஒரு புக்கு என்னோட பார்வைக்கு வந்தது. அது என்ன அப்படின்னா, இந்த 1975ல வெளிவந்த முகமது அப்துல்லா சாஹிப் அப்படிங்கிறவர் வந்து ஒரு நூல் வெளியிட்டிருக்கார். அதுதான் அந்த ரசவாத சிந்தாமணி. இவர் தனியா நூல் வெளியிடல. இந்த நூலை வெளியிட்டவங்க யாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பழனி தண்டாயுதபாணி கோயில் திருக்கோயிலோட வெளியீடு.
ஓ! ம்.
அந்த கோயிலோட வெளியீடு, சரிங்களா? இவர் வந்து அந்த ரசவாதத்தை பத்தி எழுதியிருக்காரு. அந்த நவபாஷான சிலை வந்து எப்படி உருவாக்கப்பட்டிருக்குங்கிறத கிட்டத்தட்ட ஒரு ஆய்வு நூல் மாதிரி எழுதியிருக்காரு. அடுத்து நம்மளுக்கு வந்து ரொம்ப குறிப்பா சொல்லணும்னா, Madurai யில நடக்கக்கூடிய திருவிழாக்கள் எல்லாம் வந்து சித்திரை திருவிழா ரொம்ப பிரசித்தியானது. அதுல ஒரு நாள் என்ன பண்றாங்க அப்படின்னா, Madurai ஆத்துல இறங்கு வர்றாரு இல்லையா, அப்போ ஒரு நாள் வந்து துலுக்கச்சி நாச்சியார்னு ஒரு மரபு இருக்கு. அந்த அவங்க இல்லத்துல தங்கிட்டு மறுநாள் அங்க இருந்து அவர் வந்து அழகர் வந்து புறப்படுறதா இன்னைக்கும் ஒரு முறை வந்து பின்பற்றுறாங்க, சரிங்களா? அதுக்கடுத்து வந்து இங்க ஸ்ரீரங்கத்துல வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சாந்தி நாச்சியார், பீவி நாச்சியார், துலுக்க நாச்சியார். இது எல்லாமே ஸ்ரீரங்கம் கோயில்ல வழங்கக்கூடிய ஒரு சொற்கள், சரிங்களா? அங்க நாச்சியாருக்கு சந்நிதியே இருக்கு, இந்த மாதிரி துலுக்கு நாச்சியார் அப்படின்னு சொல்லி. அப்புறம் Madurai யிலேயே வந்து அங்க நடந்த ஒரு சொக்கநாதர் கோயில்ல திருவிழால முன்னாடி வந்து திருவாதவூர், அதாவது மாணிக்கவாசகரோட ஒரு பாடல்களை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நரிய பரியாக்குற கதை இருக்கு இல்லையா?
ஆமா.
அந்த அந்த கதையில வந்து குதிரையாக்குறாரு இல்லையா? அந்த குதிரைக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து டெமோ மாதிரி காட்டுறதுக்கு, மக்களுக்கு விளக்குறதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, குதிரையோட ஒரு அரபிக்காரரையும் அந்த காலத்துல வந்து அந்த திருவிழா சமயத்துல அரபி மூலமா தான் இங்க குதிரை வந்தது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக ஒரு சிம்பிளா அந்த காலத்துல அதை முறையா வச்சிருந்திருக்காங்க. இப்போ வந்து அரபிக்காரர் இல்ல, அரபி பேசுறவர் இல்ல. அதனால அதுக்கு பதிலா என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு இஸ்லாமியர் தான் அதுக்கு ஹெல்ப் பண்றாரு. ஒரு குதிரையோட வந்து நிப்பாரு. அவரையும் அந்த திருவிழால சேர்த்துக்கிறாங்க. என்னோட பதிவுல வந்து எழுதியிருந்தேன். அதாவது Madurai மான்மியம், அது 1908ல வெளிவந்த நூல், சரிங்களா? அதை எழுதின ஒருத்தர் வந்து என்ன குறிப்பு எழுதுறாருன்னா, முதல்ல 64 திருவிளையாடல் புராணங்கள் இருக்கு இல்லையா? அந்த கதையெல்லாம் வருது. திருவிளையாடல் புராணத்துல வர 64 படம்லாம் வருது. அந்த ஒவ்வொரு படத்தையும் சொல்லிட்டே வர்றாரு. சுருக்கமாக தான் எழுதியிருக்காரு. எழுதிட்டு கடைசியில வந்து அதுக்கப்புறம் 64க்கு அப்புறம் 69 வரைக்கும் இவர் எழுதிட்டு போறாரு, சரிங்களா? திருவிளையாடல் புராணம் வந்து 2 வெர்ஷன் இருக்குங்க. அந்த புராணத்தோட முடிவுல இவர் என்ன சொல்றாருன்னா, அதுதான் அந்த Madurai மான்மியம். இந்த புக்ல வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த Madurai யை ஆட்சி செய்த ஆட்சியாளர்களை பத்தி குறிப்பு அதுக்கு பின்னாடி வருது. பரஞ்சோதி முனிவர், பரஞ்சோதி முனிவரோட ஒரு திருவிளையாடற் புராணம் வருது. இன்னொரு முனிவர் எழுதுனது இருக்கு, சரிங்களா? ரெண்டுக்குமே டிஃபரன்ஸ் இருக்கு. இதெல்லாம் மூத்தது, இது ரெண்டுக்குமே மூத்தது அப்படின்னு பார்க்கும்போது எதை பேஸ் பண்ணி எழுதியிருக்காங்கன்னா, ஹலாசிய மான்மியம் அப்படின்னு ஒரு புக் இருக்கு, வடமொழி நூல். அதை பேஸ் பண்ணி தான் இந்த திருவிளையாடற் புராணமே வருது, தமிழ்ல எழுதப்பட்ட நூல். இந்த Madurai மகாத்மியம் நூல்ல என்ன இருக்கு அப்படின்னா, பின்னாடி வந்த ஆட்சியாளர்கள், இப்ப மலையத்துவச பாண்டியன் அப்படின்னு நம்ம திருவிளையாடல் புராணம் ஆரம்பிக்குது இல்லையா? அதுக்கப்புறம் அந்த பாண்டிய மன்னர்களோட பிரிவுக்கு அப்புறம் கடைசி பாண்டிய மன்னனுக்கு அப்புறம் வந்து நாயக்க மன்னர்கள் ஆட்சி வருது இல்லையா? அந்த நாயக்க மன்னர்களோட ஆட்சி முடிவுக்கு முன்னாடியே வந்து ஒரு முஸ்லிம்களோட படையெடுப்பு வருது. அந்த முஸ்லிம்களோட கண்டினியூஷன், அங்க யாரெல்லாம் ஆட்சி பண்ணாங்க, நாயக்கர் மன்னருக்கு அப்புறம் வந்த முஸ்லிம்களோட ஆட்சி வருது, அதோட தொடர்ச்சி, அதில் அந்த பாளையத்துக்காரங்களோட ஆட்சி, அது எல்லாமே கூறி சொல்லிட்டு அதில் இடையில இடையில என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஆலயங்கள் Madurai யில் இருக்கக்கூடிய சொக்கநாதர் ஆலயமா இருக்கட்டும், Madurai சுற்றி இருக்கக்கூடிய ஆலயங்கள்லாம் எத்தனையோ ஆலயங்கள் பேர் அதில் வருது. அதுக்கெல்லாம் திருப்பணி செய்தவர்கள்னு ஒரு பெரிய பட்டியலை கொடுக்குறாரு. இந்த திருப்பணி செய்தவர்கள் பட்டியலை பார்க்கும்போது நிறைய சாயிபுகள் இருக்காங்க, நிறைய Muslim பேர், முகலாயர்களோட பேர்கள் வருது. அவங்க எல்லாம் வந்து அவங்க தலைமையில திருப்பணி நடந்திருக்கு, கும்பாபிஷேகம் நடந்திருக்கு, அந்த கோயிலுக்கோட புனரமைப்பு பணிகள்லாம் நடந்திருக்குங்கிற குறிப்பு அதுல இருக்கு.
ஓகே.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவங்களோட பேர்களும் அதுல எழுதியிருக்காரு. 1908ல வந்த நூல். இது எங்க வரைக்கும் வருது அப்படின்னா, துறை வர்றாங்கல்ல, அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் வர்றாங்க. ஆங்கிலேயர்களோட அந்த கலெக்டரோட பேர் வருது. ஆங்கிலேயர் அந்த கலெக்டர் எல்லாம் என்ன திருப்பணி பண்ணியிருக்காருன்னு வருது கலெக்டரோட தலைமையில.
ஓ,
அவங்க அவங்க எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் நிதி உதவி பண்ணியிருக்காங்க, அவங்க காலத்துல வந்து எந்த ஒரு பெரிய குளம் வெட்டி படித்துறை அமைச்சிருக்காங்க அப்படின்னா, அதுக்கு இடையில எந்த கோபுரம் அமைக்கப்பட்டது, எந்த சிலை வச்சிருக்காங்க, அல்லது எங்க எல்லாம் வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க அப்படிங்கிற குறிப்பு அதுல இருக்கு.
அதுல குறிப்பா வந்து நிறைய பேரோட முஸ்லீம்களோட பேர்கள் அதுல வருது. சாஹிப்புங்கிற பேரோ, மரைக்காருங்கிற பேரோ, அந்த மாதிரி நிறைய முஸ்லீம்களோட பேர் வருது. அந்த முஸ்லிம்கள் வந்து கோயிலோட திருப்பணியை செய்திருக்காங்க. அதுல வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு அதிகாரி, ஒரு ஆட்சியாளரை பத்தி பேர் வருது. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, வைகை ஆத்து கரை இருக்கு இல்லையா, இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா கோயில் பக்கத்துல சில முஸ்லிம்கள் இருந்த குடியிருப்புகளை எல்லாம் அகற்றிட்டு அங்க வந்து ஒரு அக்ரஹாரத்தை கொண்டு வந்திருக்காரு. அவர் ஒரு Muslim தான், ஒரு Muslim ஆட்சியாளர் தான். அவரோட பேரை போட்டு போட்டிருக்காரு. இப்ப என்கிட்ட அந்த நூல் காப்பி இல்லை, என்னால சொல்ல முடியல. பட் அந்த மாதிரி இருக்கு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இடமாற்றம் பண்ணி அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காக அவர் பீரியட்ல பண்ணியிருக்குங்கிறதெல்லாம் எழுதியிருக்காரு. வைகை கரையை ஒட்டி எல்லாம் அவர் எந்தெந்த கோயிலுக்கு நற்பணி பண்ணியிருக்காரு, எந்தெந்த பண்டிகையெல்லாம் நடத்தியிருக்காருங்கிற குறிப்பும் அதுல வருது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கு. இதை தாண்டி என்னோட அந்த மூணுல ஒருத்தர் எழுதியிருந்தாரு, சரியா நீ சொல்ற இந்த மாதிரி முஸ்லீம்கள்லாம் வந்து Hindu கோயிலை நிர்வாகம் பண்ணாங்க, அதுக்கு திருப்பணி எல்லாம் பண்ணாங்க, கைங்கரியம் பண்ணாங்கன்னு சொல்ற. பட் எந்த முஸ்லீமோட மசூதி வந்து இந்துக்களோட கண்ட்ரோல்ல இருந்துன்னு சொல்லுன்னு சொன்னாரு.
ஆமா.
கரெக்ட் தானே? அதுக்கு ஒரு குறிப்பு எனக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. அது என்னன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் குணங்குடி சையது முகமது புகாரி அப்படிங்கிற ஒரு தர்கா. இது எங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் குணங்குடியில இருக்கு. இந்த குணங்குடியில சையத் முகமது புகாரி அப்படிங்கிற ஒரு தர்கா. அதை பராமரித்து வர்ற உரிமை யாருக்கு இருக்கு அப்படின்னா, துடுப்பூர் அம்பலத்துக்காரர் அப்படின்னு சொல்லி ஒரு குடும்பங்க, Hindu குடும்பம். அவங்க கையில தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குங்க. அது வந்து ஒரு பக்கம் நம்ம மட்டும் பார்த்துட்டு இந்த மத துவேஷத்தை வளர்க்குறத விட இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதோட இன்னொரு பாடல்ல வந்து என்னோட முகநூல்ல பதிவு பண்ணிருக்கேன். ஒரு கவிராயர் வந்து எழுதியிருக்காரு. இந்த கவிராயருக்கு வந்து ஃபண்டிங் பண்ணவங்க வந்து ஒரு Muslim கிடையாது. கவிராயர் வந்து யாரை பத்தி எழுதியிருக்காருங்க, தேவிப்பட்டினம் அருகில இருக்கக்கூடிய திருப்பாலக்குடின்னு ஒரு ஊருங்க. அந்த ஊருக்காரர் சரிங்களா. அங்க இருக்கக்கூடிய ஒரு சாரி அந்த ஊர்க்காரர் கிடையாது, இவர் வந்து விருதுநகர்காரரு. பட் இவர் எழுதியிருக்கிறது வந்து தேவிப்பட்டினம் அருகில் உள்ள திருப்பாலக்குடியில் ஸ்ரீ பக்கீர் மஸ்தான். இவர் வந்து ஸ்ரீ எங்க போடுறாரு? பக்கீர் மஸ்தானுக்கு ஸ்ரீ போடுறாரு. ஓகே, ஸ்ரீன்னு தான் எழுதுறாரு, ஸ்ரீ பக்கீர் மஸ்தான். அப்புறம் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கவிராயர் யார் அப்படின்னா, கவிராயர் ஸ்ரீ சுந்தரதாஸ் கவிராயர். இவர் வந்து விருதுநகர்காரு. விருதுநகர்ல இருந்து ஒரு கும்மி பாட்டு, கும்மி நூல், நூல் கும்மின்னு சொல்லி ஒரு ஒரு நூல் வந்து எழுதுறாரு. எல்லாமே அதுல பாடல்களா வருது. விருதுநகர்ல இருந்து திருப்பாலைக்குடி வரைக்கும் இவர் வந்து ரயில்ல பிரயாணம் பண்றாரு. இந்த நூல் வந்து வெளியிட்ட ஆண்டு வந்து எப்பன்னா 1931ங்க. இவர் அந்த ரயில்ல பிரயாணம் பண்ணும்போது எந்தெந்த ஸ்டேஷன்லாம் வந்துச்சோ அதை பத்தி எல்லாம் கவிதை எழுதி வச்சிருக்காரு. அப்படி அப்படி எழுதும்போது இவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் விருதுநகர்ல இருந்து அந்த ட்ரெயின் தொடங்கி நீங்க போனீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றம் வரும் Madurai யோட என்ட்ரன்ஸ்ல, சரிங்களா? அதுக்கு முன்னாடி என்னென்ன பாக்குறாருங்கிற அந்த கவிதையெல்லாம் எழுதிட்டு திருப்பரங்குன்றத்துக்கு இவர் என்ன எழுதுறாரு அப்படின்னா, சிக்கந்தர் சாஹிப்பும் சுப்பிரமணியரும் சேர்ந்து வரங்கள் கொடுத்துடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை எழுதுறாரு அப்படின்னு ஒரு கும்மி பாட்டு, சரிங்களா? இது நூல் கும்மி. அப்புறம் அதோட முடிக்கல, இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சிக்கந்தர் சாஹிப்பும் சுப்பிரமணியரும் சேர்ந்து வரங்கள் கொடுத்துடுவார், அக்கறையாகவே மக்கள் படித்திடும் ஆங்கிலத்தார்கள் பசுமலை பார். பசுமலைன்னு ஒரு ஊர் இருக்குங்க. பசுமலையில வந்து நிறைய கிறிஸ்டின் மிஷினரிஸோட இதெல்லாம் இருக்காங்க. ஸ்கூல்ஸ்ல இருந்து காலேஜ்ல இருந்து நிறைய அவங்களோட இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிறைய இருக்கு. அதை பதிவு பண்றாரு. பசுமலைங்கிறது முதல்ல வரும்.
ஓகே.
சரிங்களா? ஸோ அதை வந்து சிக்கந்தர் சாஹிப்பும் சுப்பிரமணியருக்கு அப்புறம் வந்து அக்கறையாவே மக்கள் படிக்கிறதுக்காக ஆங்கிலத்தார்கள் பசுமலை பாருன்னு எழுதுறாரு. இவர் யாரு? ஒரு கவிராயர், Hindu கவிராயர். ஆனா இவருக்கு எந்த உதவியும் யாரும் Muslim பண்ணல. இவருக்கு அந்த இது நூலை அச்சிடுறதுக்கு இவர் உதவுனது ஒரு இந்துக்கு தான். சரிங்களா? ஸோ அதை விட முக்கியம் என்னன்னா, நம்ம பார்த்த மாதிரி இவங்களுக்கு வந்து காலங்காலமா சேர்ந்து வாழ்ந்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளத்தை வந்து நம்மளுக்கு முக்கியமா இருக்குங்கிறதுனால அதை
சேர்ந்து நல்லிணக்கத்தை பேணுறது தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இப்போதைக்கு. இந்த மாதிரி வந்து டிஃபரன்சஸை பார்க்கறத விட என்னென்ன யூனிட்டி என்ன இருக்கு, அப்படி சேர்ந்து பண்றது என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கறது தான் நல்லது சொல்லி.
கரெக்ட்,
ஓகே ஓகே ஓகே.
அதுதான் முக்கியம் நான் நினைக்கிறேங்க. சரிங்களா?
ஸோ கலந்துக்கிட்டு உங்க இந்த கருத்து தகவல்கள்லாம் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much.
நன்றிங்க.
Okay okay, thanks.
வாழ்த்துக்கள்.